ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் என்னுடைய வணக்கம். Fisherman ஸ்டைலில் அவிச்ச முட்டை குழம்பு முருங்கைக்காயும் உருளைக்கிழங்கும் சேர்த்து இந்த மாதிரி ஒரு முறை செஞ்சு பாருங்கள். சுட சுட சாதத்தோடு போட்டு சாப்பிடும்போது செம்மையாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் நான் 4 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். 1 ஸ்பூன் கடுகு, 1 ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். 2 பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் சேர்த்து நல்லா வணக்கிக்கலாம். 2 உருளைக்கிழங்கு, 2 முருங்கைக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள். இப்போ மூடி போட்டு இந்த காயை ஒரு 10 நிமிஷம் போல் வேக விடலாம். இப்போ நான் இது கூட 1 ஸ்பூன் மிளகாய் பொடியும் 3 ஸ்பூன் வீட்டிலையே அரைச்சி வச்சுருக்க குழம்பு பொடியும் சேர்க்க போகிறேன். நீங்கள் மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க, குழம்பு பொடி இருந்தால் குழம்பு பொடி சேர்த்துக்கோங்க, இல்லையா எக்கு மசால் கூட நீங்கள் இது கூட சேர்த்துக்கலாம். கிராமங்களுக்கு போய் பார்த்தீங்கன்னா அவங்க ஒவ்வொரு வீட்லேயுமே முருங்கை மரம், மாங்காய் மரம் இதெல்லாம் கண்டிப்பாக வச்சுருப்பாங்க. அன்றாட உணவில் முருங்கைக்காயும் அவங்க அதிகமாக சேர்த்துக்குவாங்க. இப்போ 4 தக்காளி பழம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் உருளைக்கிழங்கு முருங்கைக்காவோட சேர்த்து ஒரு 10 நிமிஷம் போல் வேக விடலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். பாருங்கள், பார்க்குறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குது, கலர்ஃபுல்லாக இருக்குது. நீங்கள் ஒரு முறை இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் எப்போ முட்டை குழம்பு வச்சாலும் கண்டிப்பாக இந்த மாதிரி தான் நீங்கள் செய்வீங்க. இப்போ தக்காளி பழம் நல்லா வணங்கி வந்துருச்சு. இப்போ நம்மளுக்கு கிரேவி கன்சிஸ்டன்சிக்காக 1 கிளாஸ் தண்ணி சேர்க்குறேன். இதே மெத்தட்லேயே எறா தொக்கும் பண்ணலாம். நான் செப்ரேட்டாக இன்னொரு வீடியோ எறா தொக்கு எப்படி பண்ணுறதுங்கிறத நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். இப்போ குழம்பு நல்லா கொதிச்சு வந்துருச்சு, எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அவிச்சு வச்சுருக்க முட்டையை இது கூட சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப ஈஸியான டேஸ்டான Fisherman style Egg குழம்பு ரெடி. நீங்களும் இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய ரெசிபிஸ் பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.